எல்லாமே முன்னாடி இப்படி தானே வைக்கணும். நியூஸ் பேப்பரா? என்ன பேப்பரா?
ரெண்டு மூணு ஈரேழு பதினான்கு உலகத்திலுமே ஆச்சாரம் உண்டு முனியப்பா. முச்சாரத்திலே ஓங்காரமாய் அழிந்திட்ட ஆதியான தோட்டத்து முனியப்பா. மீச ஒண்ணு துடிக்கலையா முன்காபமாகலையா? ஏ முனியப்பா, உனக்கு மீச ஒண்ணு துடிக்கலையா முன்காபமாகலையா? கண்ணே பிறக்கலையா கடுங்கோபமாகலையா? முனியப்பா, இந்நேர வேளையில சாராய போதையா? உனக்கு சாராய போதையா? எந்த மயக்கமோ வேலையில இந்நேர வேலையில கூப்பிட்ட நாங்களுக்கு எந்த முகமா இருந்தாலும் ஐயா, எந்த முகமா இருந்தா இந்த பூசமுகம் நீ பார்த்து ஆதியான கும்பத்திலே அழகு போல் பவனி வரும் ஆதியான முனியப்பா, ஆதியான முனியப்பா. அஞ்சாரம் அஞ்சாரம் அகோரம் இல்லையா? அஞ்சாரம் இல்லையா? தோட்டத்து முனியப்பா, எல்லாடா உண்மனது எப்பாடா உண்மனது வேலையா இந்த வேலையில முனியப்ப முனியப்ப மோனி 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 தோட்டத்து முனி வேலையில நல்ல முனியப்ப.
ஈசானமூர்த்தாதிभ्यो नमः. द्वितीयावरणे अलङ्कारेभ्यो नमः. तृतीयावरणे गन्धादिभ्यो नमः. चतुर्थावरणे आनन्दकारिण कलाकर्षण कलासंयोजन प्रवर्तनं अनिभ्यां मे प्रभु इति प्राप्य अर्घ्यं दत्त्वा மந்திரபரவர்ண புவன தத்துவ கலாத்மிக சாந்திதீர கலாதி ஆகத்யாகத்ய கும்பாஷ்டுகளாபிஷேகம் என்று சொல்லக்கூடியது. இனிதே குறித்த லக்னத்தில் குறித்த நேரத்தில் இங்கே நடைபெற நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் மனசார பிரார்த்தனை. தேவத்தத்வாரவினுப்பிரதமே அக்னினார் பாகுப்யாம் பூஷ்ணாஸ்தாபியாம் அக்னினோ பைரந்தேன தேவதே பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி தேவத்தத்வாரவினுப்பியேன அபிஷிஞ்சாமி. போதும் போதும் போதும், கீழே போட்டுக்கலாம். வஸ்திரத்தை கட்டிடுமா? பிரார்த்தனை எப்படி பண்ணாங்க? ஆ.
மாலை சம்பூஜ்ய அர்ఘ்யம் தத்வா தூபதீப
दत्त्वा नैवेद्य धूपदीपार्घ्यानि दत्त्वा आग्नेयं सर्वदेवानां धूपोऽयं प्रतिगृह्यतां धूपमाग्रापयामि.
मनोहरं அமிர்தோபஹாரம் மகாநவேத்யம் நிவேதயாமி. கற்பூரானந்தபல
भाति न गन्धधारकं नेमाविद्युतो भान्ति कृतोऽयमग्निः तमेव वान्तमनुभाति सर्वं सर्वमिदं विभाति.
यज्ञभाता மகாதேவதா
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நல்லது பையன்.
அப்படியே இருங்க.
அப்படியே கொஞ்சம் நானே கத்து. பிரம்மவத்ததாஜான் அபிஷேகாமி.
முதல்ல சாமி முதல்ல விபூதி மட்டும் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து கையோட மகாபிஷேகம் இருக்கு. யாராவது பால் தயிர் வாங்கி கொடுக்குறவங்க கொடுத்துட்டு அபிஷேகம் பார்த்து பூஜையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அன்னதானத்தை வாங்கிட்டு எல்லாரும் போகலாம். எல்லாம் நம்ம பூஜை பண்ண அந்த சிகப்பு கயிறு இருக்கு, அதையும் வாங்கிக்கணும் எல்லாரும். முனீஸ்வரனோடது இல்லை, விபூதி வாங்கிக்கோங்க, அப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ பண்ணியாச்சுன்னா நாளையிலேருந்து தான் மண்ணில் பூஜை. அந்த கை இதாகுப்பா.
வந்து அப்படியே இப்படி வந்து வந்து.
கேட்டுறேன் சொல்லிடுறேன், உங்களுக்கு எதாவது வேணுமான்னு கேட்கறேன். கேட்கறேன்.
स्वाहा ब्रह्मणिमात्मामृतो विडोमन्ति यदोमोहम् अमृतो महारस्य देवालये देवता तत्र मोदन्ते तन्मेव न।
நல்லபடியாக கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்பு.
சேலம் முதல் அக்ரஹாரம் ஆற்றோரம் தெரு சேர்மன் ராஜரத்தினம் தெரு ஆற்றோரம் திருமணி முத்தாற்றங்கரையில் கிழக்கு நோக்கி ஸ்ரீ தோட்டத்து முனியப்பனாக சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக எழுந்தருளியிருக்கும் இந்த கோயிலுக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று பின்னிட்டு ஐம்பது ஆண்டுகள் கழித்து இன்று முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் பொதுமக்களால் நடத்தப்பட்டது. இந்த கோவில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக திருமணி முத்தாற்றில் கரையோரம் தோட்டமாக எழுந்தருளி அங்கு சுயம்புவாக ஸ்ரீ தோட்டத்து முனியப்பன் எழுந்தருளி அரு அருள்பாரி அருள்பாலித்துள்ளார். பின்னிட்டு தற்பொழுது கும்பாபிஷேகம் நூதன பிம்ம நூதன ஆலய கும்பாபிஷேகமானது முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஏழு மணி முதல் ஏழு நாற்பது மணி வரை நடைபெற்றது. இதில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாக அன்னதானமும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. மேற்படி கோவிலானது மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பன் மகா முனியப்பன் கோவில் அருள்வாக்கின்படி தற்பொழுது புனரமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை வரமும் கல்வி செல்வம் ஆகிய அனைத்தும் கிடைக்கப்பெறுகிறது. மேலும் இங்கு காவல் தெய்வமாக எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இந்த பகுதியில் அனைத்து மக்களையும் இந்த முனியப்பனானவர் காத்து வருகிறார். இங்கு அவர் சுயம்புவாக தோட்டத்து முனியப்பன், வீரமுனியப்பன், விஜய முனியப்பன், ஞான முனியப்பன், செல்வ முனியப்பனாகவும் முன்னுடையானாகவும் மொட்டை கோபுரத்தின் அடியில் அமர்ந்துள்ளார்.